கடையில் பேக்கரியில் கூட இந்த பிஸ்கெட் கிடைக்காது பார்த்துக்கோங்க. கோதுமை மாவில் ஏலக்காய் பிஸ்கெட் சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை போட்டே செஞ்சிடலாம். வீடியோ சேவ் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச எல்லா ரெசிபியும் போட்டுட்டு இருக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்க. நிறைய பேர் ஃபோட்டோ அனுப்பியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அளவு எல்லாமே நான் வீடியோலேயே கொடுக்குறேன், அதேபடி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சர்க்கரையும் 3 ஏலக்காவையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் பட்டரு, வாசனை இல்லாத எண்ணெய், அதான் சன்ஃப்ளவர் ஆயில், அதையும் போட்டு ஒரு சிட்டிகை உப்பு, அரைச்சிட்டு வந்த சர்க்கரை எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விஸ்கால வச்சு நல்லா அட்டி அட்டின்னு அடிச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர், கொஞ்சமாக வந்து பேக்கிங் பவுடர் அதையும் போட்டு நல்லா ஜலிச்சுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துட்டு நல்லா பெனஞ்சு வச்சுக்கோங்க. அவனை 170 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு இப்போ பாலாக உருட்டி குக்கீஸாக மேக் பண்ணிட வேண்டியதான். பட்டர் பேப்பர் வந்து விரிச்சுக்கோங்க. கீழே பட்டர் பேப்பர் நவராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயிலோ பட்டரோ போட்டுக்கலாம். பிஸ்கெட் மேக் பண்ணும்போது 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா வந்து கீழே கோல்டன் கலரில் இருக்கும், மேலே சாஃப்டாக தான் இருக்கும். அது ரூம் டெம்பரேச்சரில் எடுக்கும் போது நமக்கு சரியாக வந்துருங்க. அந்த மாதிரி தான் எல்லா பிஸ்கெட்டும் மேக் பண்ணணும். நிறைய பேர் மேலே வேகலைன்னு தொட்டு பார்த்துட்டு அது விட்டுட்டிங்கன்னா ஹார்டாயிருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், என்கிட்ட சொல்லுங்கள். பாய்.